சொல்லிடுறேன்.
ம்.
தவளை செடி இரு இரு. தாமரை செடியை பாழ் பண்ணுன்னு உள்ளே வந்து தவளை வந்து முட்டை போட்டு வச்சுருக்கு. இதை முட்டையை என்ன பண்ணுறதுக்கு, அந்த குட்டியெல்லாம் சாப்பிட்றதுக்கு நாங்கள் உள்ளே ஃபிஷ்ஷை விட போகிறோம். ஏய் ரொம்ப தண்ணி சில்லுன்னு இருக்கும்டா, கொஞ்ச நேரத்தில் எடுத்துடணும். என்ன பண்ணுறானுங்க?
பூச்சி சாப்பிட்றானுங்களா? இருங்க நான் பார்க்குறேன்.
தண்ணி எப்படி இருக்கு? சில்லுன்னு தான் இருக்குது தண்ணி. போகிறானுங்களா?
இவனுங்களை விடக்கூடாது. ஆக்சுவலி பீட்டாவை தான் விடணும்.
பீட்டானா
பீட்டா மீன்
அவனுங்க கூட நல்லா குட்டி போட்டு உள்ளே வளருவானுங்கடி.
அதான் தெரியும்.
அந்த ஃபைட்டர் ஃபிஷ் தானே
ம், ஃபைட்ரு இல்லை, அந்த குட்டி குட்டியாக வால் கலர் கலராக இருக்குமே, ஏதோ ஒன்று பிடிச்சானா.
ஏதோ சாப்பிட்டான். அவனுங்களுக்கு திடீர்னு நீங்கள் விட்டோன்னே என்னமோ ஒரு மாதிரி இருக்குது. நம்ம கொசு முட்டையை கூட மீன் வந்து நல்லா சாப்பிட்டுடும்.
ஆமாம், டயர்டாக படுத்துட்டானுங்க
காலையில் சாப்பிட்டதுனாலயா
இருக்கும். என்ன வால் ஆடலை?
என்ன பண்ணுறானுங்க?
என்ன? ஆ,
சில்லுன்னு தண்ணி இருக்குன்னு நிற்கிறானுங்க. ஓ ஒன் ஹவர் தான்டா, சாப்பிட்டுட்டு ஓடி வந்துருங்கடா வீட்டுக்கு.
எதையுமே சாப்பிட மாட்றானுங்களே. இங்கேயே இருக்கட்டும் கொஞ்ச நாள். அது ஆஃப்டர்நூன் ஆனால் வெயில் ஆகிடும்ப்பா, தண்ணி நல்லா வார்ம் ஆகிடும்.